ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம அபிராமிக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்குரிய ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு. அதுக்கு முன்னாடியே அபிராமி கூட பேசணுங்கிறதுக்காக எல்லாருமே அபிராமியை சுற்றி வளைச்சு நின்று ஒவ்வொருத்தங்களா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. அபிராமிக்கு வந்து எந்த ஒரு உணர்ச்சி இல்லாமல் அபிராமி வந்து கண்ணை மூடிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம கார்த்தியை மட்டும் காணோம். அப்போ நம்ம தீபா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு அவங்க கழுத்தில் கிடக்கிற தாலியை கழட்டி அபிராமி காலடியிலே வச்சிடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் செம்மையாக அதிர்ச்சி ஆகிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, இந்த தாலியை நீங்களா வந்து உங்கள் பிள்ளைகிட்ட கொடுத்து என் கழுத்தில் கட்ட சொல்ல வரைக்கும் நான் இந்த தாலியை என் கழுத்தில் போட மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யாவுக்கே ஒரு மாதிரி போயிடுது. என்னடா இது, ஒரு பொண்ணு வந்து பண்ணக்கூடாத தியாகத்தை இந்த தீபா பண்ணிட்டு இருக்கா, இவளுக்கு என்ன பைத்தியம் கிட்டே பிடிச்சிருக்காங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ஆஹா இது சரியான சந்தர்ப்பங்கிற மாதிரி ரம்யா ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் டாக்டர் வந்து இங்கே பாருங்கம்மா, இனி டைம் தான், ஸோ எல்லாரும் வெளியில கிளம்புங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே மீனாட்சி நம்ம அபிராமி காலடியில் இருக்கிற தாலியை எடுத்துட்டு நேராக வெளியில வராங்க. இந்த பக்கம் நம்ம மீனாட்சி வந்து தீபா எதுக்கு தீபா அவசரப்பட்டு தாலியெல்லாம் கலட்டுற, இங்கே பாரு இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை தீபா, இது உன்னோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், அத்தை வந்து நீயும் கார்த்தியும் ஒன்று சேர்ந்து வாழணுங்கிறது தான் அவங்க ஆசை, நீ என்னன்னா தாலியை கழட்டி அத்தையோட காலடியிலே வைக்கிற, இல்லக்கா எனக்கு நம்பிக்கை இருக்கு அத்தை வந்து பொழைச்சி வருவாங்கன்னு, ஸோ அவங்கள வந்து கொடுத்தா மாத்திரம்தான் நான் இந்த தாலியை கட்டுவேன், இல்லைன்னா எனக்கு இந்த தாலியே வேணாம் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. தீபா உண்மையிலே சொல்ல போனா நாங்கள் ஒரு பிள்ளையா எல்லா விஷயத்துலையும் இழந்துட்டோம், ஆனால் நீ ஒரு சிறந்த மருமகளா எதை பண்ணக்கூடாதோ அந்த ஒரு மிகப்பெரிய விஷயத்த பண்ணியிருக்க தீபா, சொல்லப்போனால் எங்களை விட நீ மிகப்பெரிய தியாகம் பண்ணியிருக்க அம்மாவுக்கு அப்படின்னு அருண் ஆனந்தெல்லாம் பாராட்டிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, இப்போ வரைக்கும் என் கடைசி நொடி வரைக்கும் எங்கள் அபிராமி பொழைக்க மாட்டாளோன்னு எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு, ஆனால் எப்போ ஒரு உறுதியோட நம்பிக்கையா நீ உன் தாலியை கழட்டி அபிராமி காலடியில் வச்சியோ அதே நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுமா. இத்தனை வருஷமா வாழ்ந்த நானே நம்பலை, ஆனால் ஒரு வருஷம் தான் ஆயிடுச்சு நீ வீட்டுக்கு வந்து, நீ ஏன் இவ்வளோ நம்பும் போதும் நான் ஏமா நம்பாமல் இருக்க போகிறேன், எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துருச்சுமா, என் அபிராமி மறுபடியும் வீட்டுக்கு வந்துருவாங்கிற மாதிரி அருணாச்சலம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆமா மாமா எல்லாரும் தைரியமா இருங்க, கண்டிப்பாக அத்தை வந்துருவாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் நம்ம அபிராமியை வந்து ஆப்ரேஷன் தியேட்டருக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம தீபா வந்து அக்கா அத்தையை வந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க, நான் போய் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வரேன், அத்தை சம்மந்தமாக ஏதோ தகவல் வந்தால் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னுட்டு நம்ம தீபா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கோவிலில் போய் பயங்கரமாக வேண்டுதல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம அபிராமிக்கு வந்து ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்தியும் வந்துடுறாங்க.
அண்ணி என்னாச்சு அண்ணி, எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா? ஆமாம் கார்த்தி, அத்தையை தேட்டருக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க அப்படின்னதும் கார்த்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கார்த்தி நீங்கள் போனதுக்கு அப்புறமா என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு தீபா தாலியை கலட்டின விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதுக்கிட்ட கார்த்தி வந்து பேரதிர்ச்சி ஆறாங்க. என்னன்னு சொல்கிறீங்க? ஆமாம் இப்போ தீபாங்க அவள் கோயிலுக்கு போயிருக்கா கார்த்தி, பாவம் எந்த ஒரு பொண்ணு பண்ணக்கூடாது தியாகத்தை பண்ணியிருக்கா, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதும் கார்த்தி நேராக கோவிலுக்கு ஓடி போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா தீபா வந்து கடுமையான வேண்டுதல்கள் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க எதுக்குங்க இப்படி பண்ணீங்க? இங்கே பாருங்க, அதான் சொன்னேன்ல அத்தை எனக்கு திரும்பி கிடைப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குங்க, நம்பிக்கையோடு இருங்க. அந்த நம்பிக்கையில தான் நான் என் தாலியை கலட்டி வச்சேன். இங்கே பாருங்க, சின்ன ஒரு விஷயத்துக்கே என்ன விட்டு கொடுக்காத நீங்கள் இன்னைக்கு அம்மாவுக்காக உங்கள் வாழ்க்கையை விட்டு கொடுத்துருக்கீங்களே தீபா, நாங்கள் எங்கே இப்படி ஒரு தியாகத்தை பண்ண நீங்கள் எங்கேங்கிற மாதிரி காட்டி வந்து நம்ம தீபா வந்து ரொம்ப பெருமையாக பேசணுது. இதில் என்னை பற்றி பெருமையாக பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. உங்களுக்கு எப்படி அத்தை அம்மாவோ அதே மாதிரி தான் எனக்கு அவங்க அம்மா என்கிற மாதிரி தீபா வந்து ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. சரிங்க, இந்த விஷயத்தில் நீங்கள் பிடிவாதமாக இருக்கீங்க, நல்லபடியாக கடவுளை வணங்கிக்கோங்க, நான் ஏதுன்னா ஃபோன் போட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, இதான் சரியான சந்தர்ப்பம், எல்லாரும் ஆண்டிக்கு ஆப்ரேஷன் நடக்குதுன்னு அந்த டென்ஷனில் இருக்காங்க. கார்த்தியும் வந்துட்டாரு, இனி நாம தீபா கதையை முடிச்சிட வேண்டியதுதான். ஏ தீபா, எனக்கு ஒரு சரியான வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உன்னை நான் போட்டு தள்ளிட்டு பழிய ரியா மேலே போட போறேன்டி, அப்போதான் எனக்கு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிச்சுட்டு, ஓகே கார்த்தி, ரொம்ப நேரமாக நான் இங்கே தான் நின்றுட்டு இருக்கேன். ஸோ அங்கே அப்பாவுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, ஆண்டிக்கு எது பிரச்சனைனா எனக்கு கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அப்படின்னுட்டு நம்ம ரம்யாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, கொஞ்சம் ரவுடிங்களுக்கு ஃபோன் போட்டு நம்ம தீபா ஃபோட்டோவும் அனுப்பி அவங்க கதையை வந்து முடிக்க சொல்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம தீபா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கொஞ்சம் ரவுடிங்க நம்ம தீபாவோட வாயில வந்து ஒரு சீலையை வச்சு தீபா வந்து அங்கேருந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. இந்த விஷயத்த நம்ம ரியாவுக்கு ஃபோன் போட்டு ரம்யாவுக்கு ஃபோன் போட்டு சொன்னதும், சூப்பர், இங்கே பாருங்க, ஒரு வேளை நீங்கள் போலீஸ்கிட்டேயோ இல்லை கார்த்திக்கிட்டேயோ மாட்டிக்கிட்டா என் பேர் வெளியில் வரக்கூடாது, ரியாவோட பேர் சொல்லுங்க சரியா அப்படின்னு கேட்டதும் ரவுடிங்களும் சரின்னு சொல்கிறாங்க. ஓகே மேடம், உங்களை நாங்கள் மாட்டி விட மாட்டோம். இங்கே பாருங்க, கார்த்தி சாதாரணமான ஆள் கிடையாது, கண்டிப்பாக அவன் பிரில்லியனாக யோசிச்சு உங்களை கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்குள்ளே அதை தீபா கதையை முடிச்சிடுங்க. அது மட்டும் கிடையாது, ஒருவேளை நீங்கள் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாலும் ரியா வந்து மாட்டி விடுங்க, என் பேர் வெளியில் வரக்கூடாது அப்படின்னுட்டு ரம்யா வந்து ஃபோனை வச்சுட்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்காங்க. எங்கே பார்த்தோம்னா மீனாட்சி, கார்த்தி, தீபா ரொம்ப நேரமாக கோவிலுக்கு போய் இன்னும் வர இல்லையே, இங்கே பாருங்க இவ்வளோ நேரமாக சாப்பிடாம பச்சை தண்ணி கூட குடிக்காம அவள் கோவில் இருக்கிறது சரியில்லை கார்த்தி, எட்டி பார்த்துட்டு வரீங்களா அப்படின்னதும் கார்த்தியும் சரின்னு சொல்லிட்டு தீபாவை பிக்கப் பண்ண போகிறாங்க.
அங்கே பார்த்தா நம்ம தீபாவை காணோம். ஸோ கார்த்தி வந்து தீபாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. பார்த்தா தீபாவோட ஃபோன் வந்து கோவிலே ரிங் ஆகுது. இது பார்த்து கார்த்தி செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஃபோனை வச்சுட்டு எங்கே போயிட்டாங்க அப்படின்னு தெருவில் விசாரிக்கும் போது அந்த பொண்ணை யாரும் தெரியலப்பா, கொஞ்சம் பேர் கட்டாயப்படுத்தி வண்டியில் கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னதும் கார்த்தி வந்து செம அதிர்ச்சி ஆகுவாங்க. இப்படி தான் வரக்கூடிய கதைக்களத்தை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது.